ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் பெரியவா தொடர்பான ஒரு அனுபவம் பார்க்குறோம். திருக்காட்டுப்பள்ளி, கணவன் மனைவி, பொண்ணு பேர் ராதா. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக பெரியவாளை வந்து பார்க்குறா. பெரியவா மார்கழி மாதம் முழுக்க பெருமாள் கோவிலில் திருப்பாவை பாட சொல்கிறா. அடுத்து சிவன் கோவிலில் திருவெம்பாவை பாட சொல்கிறா. முடிஞ்சு போச்சு தை மாதம். ஒரு பிள்ளை பற்றி ஒரு வீடு தேடி வந்துட்டேன். வந்து உங்கள் ஆற்று பொண்ணை எங்கள் ஆற்று பிள்ளைக்கு சம்மந்தம் பேசிக்கலான்னு வந்திருக்கேன் அப்படிங்கிற எல்லா விஷயமும் பிடிச்சி போச்சு. ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சி போச்சு. பையனோட ஃபோட்டோவும் கொடுத்தா பையனும் பிடிச்சி போச்சு. அடுத்து வந்த ஒரு சில நாட்களுக்குள்ளே ரெண்டு பேரும் பார்த்துக்கிறா. பொண்ணு பொண்ணும் பையனும் நேரில் பார்த்துக்கிறா. ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சி போகிறது. அடுத்து கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். இந்த சமயத்தில் இந்த பொண்ணோட அப்பா, ராதாவோட அப்பா அம்மா இருக்கா இல்லையா, இது எப்படி முடிஞ்சது? ஒரு மாதம்தான், ஒரே மாதம். எப்படி முடிஞ்சது? பெரியவாட்ட போனா பெரியவா ஆசீர்வாதம் கிடைச்சது, அதை வச்சு முடிஞ்சது. அப்போ என்ன பண்ணணும்? பெரியவாளுக்கு போய் ஒரு நன்றி சொல்லணும் இல்லையா, ஒரு நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா? பெரியவா நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணினேள், திருப்பாவை சொன்னேன், திருவெம்பாவை பாட சொன்னேன், குழந்தை பாடின, மாப்பிள்ளை கிடைச்சி கொடுத்து சொல்லணும் இல்லையா? வாழ்க்கையில் நீங்கள் எதை மறந்தாலும் நன்றி அறிவித்தல், நன்றி சொல்லுதல் மறக்கவே கூடாது. நமக்கெல்லாம் யாரான ஒரு தேவை, ஒரு காரியம் ஆகணும்னா போய் ஒருத்தன் காலை பிடிக்கணும். இந்த காரியம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு, விட்டுறணும். நம்ம கடன் வாங்குறோம், கடன் வாங்குற வரைக்கும் அவன் காலடிக்கு கீழே இருக்கும். நம்ம அவன்கிட்ட கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த பணத்தை வாங்குறதுக்கு அவன் நம்ம காலடி கீழே நிற்கணும். இதுதான் உலகம். இவர் என்ன பண்றார், போய் ஒரு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணி சொல்லிட்டு வந்துடுவோம், ஒரு மாப்பிள்ளை கிடைச்சாச்சுங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போறார்.
பெரியவா ஏகாந்தமாக இருக்கார். திருக்காட்டுப்பள்ளி அவர்கிட்ட அவர் பேரை சொல்லி கூப்பிட்றார். வாங்கோ, எப்படி இருக்கேள்? அப்படி நல்லா இருக்க பெரியவா, உங்கள் ஆசீர்வாதம். ராதா பொண்ணு இருக்கிற. என்னடியம்மா ராதா எப்படி இருக்க? திருப்பாவை பாடினியா பெருமாள் கோவில்ல? சிவன் கோவில்ல திருவெம்பாவை பாடினியா? பெரியவா கேட்க. ஆமாம் பெரியவா, மார்கழி மாதம் முழுக்க நான் பாடினேன் பெரியவா. இப்படி சொல்றப்ப ராதாவோட அம்மா சொல்றா பெரியவாட்ட, பெரியவா இவளுக்கு கல்யாணம் கிட்டத்தட்ட கூடிட்டு வருது கூடிட்டு வருது. ஒரு மாப்பிள்ளை பக்கத்து ஊர்லேயே இருக்க, அவ அமைச்சிருக்கு. நாங்கள் ரெண்டு குடும்பமும் பார்த்து பேசினோம். எங்கள் ரெண்டு குடும்பத்துக்குமே பிடிச்சி போச்சு பெரியவா. உங்ககிட்ட வந்த நேரம், உங்களோட ஆசீர்வாதம் இவளுக்கு கிடைச்ச நேரம், இப்போ கல்யாணமே ஆக போகிறது பெரியவா. பலே அப்படி பெரியவா ராதாவை பார்த்துட்டு, என்ன உனக்கு கல்யாணம் ஆக போகிறதா பெரியவா கேட்கிறார். அதே போல வெட்கம் அவளுக்கு, ராதாவுக்கு. அம்மா சொல்றா, பெரியவா கேட்கிறா, சொல்லுடி உனக்கு கல்யாணம் ஆக போறது இல்லையா, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சு இல்லையா, பெரியவாட்ட சொல்லு அப்படிங்கிறார். அந்த பொண்ணு வெட்கப்பட்டுட்டே பெரியவாட்ட சொல்றது, ஆமா பெரியவா எனக்கு கல்யாணம் ஆக போறது அப்படிங்கிற. என்ன ஒரு இது பாருங்க, மேட்ரிமோனி சென்டரில் பதிவு பண்ணி அங்கே இங்கே போய் இன்னைக்கெல்லாம் மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் அலைகிறா. பொண்ணை பத்தவாளும் சரி, பிள்ளைய பத்தவாளும் சரி. இந்த அலைச்சல்ல ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் பக்தியோடு இருந்து பகவான் கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தேன்னு அவர் பார்த்துப்பார். அந்த நாளில் அப்படிதான் நடந்தது கல்யாணங்கள்லாம். அந்த காலத்தில் என்ன மேட்ரிமோனி சென்டராக இருந்தது போய் பதிவு பண்ணுறதுக்கு. ஒரு கிராமத்தில் ஒரு அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாண வீட்டுக்கு என்ன பண்ணுவா, யார் யாரெல்லாம் கல்யாணத்துக்கு பையனோ பிள்ளையோ தயாராக இருக்காளோ அந்த பொண்ணுக்கு நல்லா சீவி முடித்து சிங்காரித்து அலங்காரம் பண்ணி இந்த கல்யாணத்தை கூட்டின்னு போவா. அங்கே வந்திருக்கிற பிள்ளையாத்த என்ன பண்ணுவா, அந்த பிள்ளையாத்தை சேர்ந்தவா இந்த பொண்ணை பார்த்துட்டு, ஓ உங்காத்து பொண்ணை, இவளுக்கு கல்யாணம் இன்னும் ஆகலையே, ஆகலை, எங்காத்து பிள்ளை வந்தான், நம்ம ரெண்டு பேர் பேசுவோம், எல்லாம் பொருந்தி வந்தால் கல்யாணத்தை பண்ணுவோம். இப்படித்தான் தீர்மானமாச்சு அந்த காலத்தில். கல்யாணங்கள்லாம் இப்படி தான் ஆச்சு, ரொம்ப சிம்பிளாச்சு. இன்னைக்கு பாருங்க அவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்க. பெரியவா என்ன பண்றார், இந்த பொண்ணை பார்த்துட்டு ராதாவை பார்த்துட்டு, ஏண்டியம்மா உனக்கு மாப்பிள்ளை எல்லாம் தகஞ்சு வந்துடுத்து பேசியாச்சுன்னு சொல்றாளே, மாப்பிள்ளை பேர் என்ன பெரியவ கேட்கிறார்.
அந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் மாப்பிள்ளை பேர் சொல்லுமா, ஆத்துக்காரர் பேர் சொல்லுமா, கணவர் பேரை சொல்லுமா? இந்த பொண்ணு அப்படியே தலை குனிஞ்சுன்னு இருக்கா. பொண்ணோட அப்பா சொல்கிறா, கேட்கறது மகா பெரியவாடி, அவர்கிட்ட சொல்லு, பரவாயில்ல, வெக்கன்னா ஒரு பக்கம் இருக்கட்டும், தைரியமாக சொல்லுவோம். ஆத்துக்காரர் பேர் என்ன? பெரியவா கேட்கிறா, அவ அப்பா எடுத்து கொடுக்குறா. இந்த பொண்ணு கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு பெரியவாளை பார்த்துட்டு, பெரியவா என்னோட எனக்கு வர ஆத்துக்காரர் பேர் கண்ணன். என்ன பேர்? கண்ணன் அப்படிங்கிற. பெரியவா கேட்டுட்டு, ஓ அப்படின்னா உன்னோட மாமனார் பேரு கண்ணனோட அப்பா பேரு பரமேஸ்வரனா? பெரியவா கேட்கிறார். இந்த பொண்ணு அவ அப்பா அம்மா மூணு பேருக்கும் சப்தநாடி அடங்குறது. அப்படியே திகச்சு போய் நிற்கிறார். ஏன்னா அவ சம்பந்தி பேர் பரமேஸ்வரன், கண்ணனோட அப்பா பேர் பரமேஸ்வரன். அதை எப்படி பெரியவா சொல்றார்? அதை எப்படி பெரியவா சொல்ல முடியும்? பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? இந்த பொண்ணு ஆச்சரியமா பெரியவாளை பார்த்துட்டு கேட்கிறா, பெரியவா, ஆமா பெரியவா, என்னோட மாமனார் பேர் பரமேஸ்வரன், நீங்க எப்படி பெரியவா சொன்னேள்? ஆச்சரியமா கேட்கிறா. மகாபெரியவர் சொல்றா, ஏண்டியம்மா மார்கழி மாசம் நீ என்ன பண்ணின? பெருமாள் கோவிலுக்கு போனேன், திருப்பாவை பாடினேன், அங்க இருக்கிற பெருமாளே கண்ணன்கிற பேர்ல உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறார். அதை அடுத்து என்ன பண்ணின? சிவன் கோவிலுக்கு வந்த, திருவெம்பாவை பாடின, அங்க இருக்கிற ஈஸ்வரன் பரமேஸ்வரனை உனக்கு மாமனார் ஆயிட்ட அப்படிங்கிற. அவ்வளவுதான். மூணு பேரும் நமஸ்காரம் பண்றார். பக்தி மார்க்கத்தில் நமது வாழ்க்கையானது இருந்தால் நமக்கு எல்லாமே நல்லா நடக்கும். இந்த பக்தி இல்லாம நம்மளோட எஃபர்ட் இப்படி பண்ணினா நல்லா இருக்குமா, அப்படி பண்ணினா நல்லா இருக்குமா, நம்ம பாடுபடுறோமே, நாம யாரு, நம்மக்கிட்ட என்ன இருக்கு, எல்லாம் அங்கதான் இருக்கு. அவரை நம்பி பண்ணணும், அவரை நினைச்சிட்டு ஒரு காரியத்தை பண்ணணும். அதனோட பலன், அதனோட வெற்றி பாருங்கோ, அளவிடற்கரியதாக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.